காரைக்கால் அதானி துறைமுகத்தில் இந்திய கடலோர காவல் படைக்கு அக்ஷர் என்ற புதிய கப்பல் நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கப்பலின் சிறப்புகள் குறித்து இப்போது பார்க்கலாம்.
அக்ஷர் என்றால் அழியாதது என்ற பொருள்படும். இந்த கப்பல் ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்தில் முழுவதும் இந்தியா நாட்டின் தற்சார்பாக உருவாக்கப்பட்ட கப்பல் என்ற பெருமையை பெற்றுள்ளது. கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனம் தயாரித்த இந்த கப்பல் 51 மீட்டர் நீளம், 320 டன் எடை, இரண்டு 3000 கிலோவாட் டீசல் என்ஜின்கள் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் 2800 கிலோமீட்டர் தொலைவை கடக்கும். நவீன ஆயுத வசதிகளும் தானியங்கி கட்டுப்பாட்டு அமைப்புகளும் 30 மில்லிமீட்டர் துப்பாக்கி, இரண்டு 12.7 மில்லிமீட்டர் இயந்திர துப்பாக்கிகள் கப்பலில் அமைக்கப்பட்டுள்ளது. 6 கேமராக்களும் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டுள்ளது. நடுக்கடலில் ரோந்து பணியில் ஈடுபடும் இந்த கப்பல் மூலம் எளிமையாக மீட்பு பணிகளையும் கடத்தலை தடுக்கவும் முடியும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக நடுக்கடலில் சிக்கித் தவிக்கும் மீனவர்களை மீட்க இந்த கப்பல் உதவும். கமாண்டர் சுபேந்து சக்கரபோர்டி தலைமையிலான 5 அதிகாரிகளும் 33 படையினரும் இந்த கப்பலில் பணியாற்ற உள்ளனர். காரைக்காலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்ஷர் கப்பலை பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் தீப்தி மோகில் சாவ்லா, பாதுகாப்புத்துறை கூடுதல் இயக்குநர் ஜெனரல் டானி மைக்கேல் ஆகியோர் நாட்டுக்கு அர்ப்பணித்தனர். சன் நியூஸ் செய்திகளுக்காக காரைக்காலில் இருந்து சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.